வாழ்க்கைய ரெண்டு விதமா பிரிக்கலாம். ஒன்று குறிக்கோள் வாழ்க்கை, மற்றையது கட்டாய வாழ்க்கை. குறிக்கோள் வாழ்க்கை என்பது நாம ஒரு இலக்கை செட் பண்ணிட்டு அந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறது. அந்த இலக்கை நோக்கி நாம பயணிக்கிற வேளையில நம்மால எவ்வளவு முயற்சி போட முடியுமோ அவ்வளவு முயற்சி போட்டு அந்த முயற்சிகள்ல ஏதாவது தடை வந்தா அந்த தடைகளை பிரச்சனையாக பார்க்காமல் அவற்றை ஒரு சவாலாக பார்த்து அந்த சவால்களை எல்லாம் முறியடிச்சு சாதனை படைக்கின்ற வாழ்க்கையாகும். இப்படி வாழக்கூடியவர் தன்னுடைய வாழ்க்கை அன்றாடம் ஒவ்வொரு நொடி பொழுதையும் சுவைச்சுக்கிட்டே போவார். அவருக்கு தன்னுடைய இலக்கை அடையணும் அப்படி என்கின்ற குறிக்கோள் இருக்கிறது. இருந்தாலும் அந்த குறிக்கோளை அடைகின்ற முயற்சியில் தன்னுடைய வாழ்க்கையை தவற விட்டுற மாட்டார். ஆனா கட்டாய வாழ்க்கை வாழுகிறவர் இருக்கிறாரே, அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவருக்கு ஒரு குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை நோக்கி, அந்த இலக்கை நோக்கி அவர் போய்கிட்டே தான் இருப்பார். அப்படி போய்கிட்டு இருக்கிற வேளையில அவருடைய மனசு பூராக எப்படி இருக்குன்னு தெரியுமா? இந்த இலக்கை நான் அடையும் வரைக்கும் உறங்க மாட்டேன், உழைச்சிக்கிட்டே இருப்பேன், நான் எதை பத்தி கவலைப்பட மாட்டேன், ஏன் என்னுடைய உடம்பை பத்தி கூட கவலைப்பட மாட்டேன், என்னுடைய குறிக்கோள் பூராக இந்த இலக்குத்தான், நான் போய்கிட்டே இருப்பேன், ஓடிக்கிட்டே இருப்பேன், உழைச்சிக்கிட்டே இருப்பேன், சேர்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு தன்னை பத்தி கவலைப்படாம, சுத்தி இருக்கிறவங்களை பத்தி கவலைப்படாம, ஏன் தன்னுடைய வாழ்க்கையை பத்தியே கவலைப்படாம அந்த இலக்கை மட்டும் குறிக்கோளாக வச்சு ஓடிக்கிட்டே இருப்பாரு. அவருடைய எண்ணம் எல்லாம் என்ன தெரியுமா? இந்த இலக்கை அடைஞ்சிட்டு அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறமாக சந்தோஷமாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு. ஆனா அவர் அறியாத ஒண்ணு என்ன தெரியுமா? எவ்வளவு வேணாலும் பணத்தை சேமிச்சு வச்சு காலம் கடந்த பிறகு கூட அதை செலவழிச்சுக்கலாம். ஆனா வாழ்க்கையை சேமிச்சு வச்சு வயதானதுக்கு அப்புறம் வாழுவதற்கு வாழ்க்கை ஒரு போதும் பணமோ சொத்தோ கிடையாது இல்லையா? அப்போ இப்படி வாழக்கூடிய குறிக்கோளை கட்டாயத்தின் வாழ்க்கை வாழக்கூடிய ஒருத்தரது வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. ஏன்னா அவர் தான் நொடி பொழுத கூட என்ஜாய் பண்ணிக்கல. ஆனா இங்க குறிக்கோள் வாழ்க்கை அதை சந்தோஷமாக எடுத்து பயணிக்கிறாரே, அவருடைய வாழ்க்கை எப்பொழுதும் சந்தோஷமா இருக்குங்க. உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு நீங்க ஆசைப்படுறீங்க? இன்னைக்கு பேதுருவானவர் சொல்றாரு, உங்க வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடி பொழுதையும் நீங்க சந்தோஷமாக அனுபவிச்சு வாழ்ந்துட்டு போங்க. அப்படி சந்தோஷமாக நீங்க வாழ்ந்து அனுபவிப்பீர்களாக இருந்தால் உங்களது உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உங்க மனசு ஆரோக்கியமாக இருக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் அவர்கள் உங்களை சந்தோஷப்படுத்துறாங்களோ இல்லையோ, அவங்கள நீங்க சந்தோஷப்படுத்துவீங்க. அவங்க உங்களை சந்தோஷப்படுத்தாது காயப்படுத்தினாலும் கூட அவற்றை எல்லாம் நீங்க கண்டுக்காம உங்க பாதையில நீங்க மகிழ்வோடு போய்கிட்டே இருப்பீங்க.
உங்க வாழ்க்கை ஆசிராக இருக்கும். உங்க வாழ்க்கை ஆசிரோடு இருக்கணுமா, அல்லது குறிக்கோள் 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 அப்படின்னு சொல்லி கட்டாயத்தில் உங்களது வாழ்க்கை தொலைந்து போக வேண்டுமா? நீங்க தான் அதை முடிவு பண்ணிக்கணும். முடிவு நல்லதாக இருந்தால் வாழ்க்கை ஆசிராக இருக்கும். ஆமென்.